மத்தேயு புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல நம்ம வாசித்து பார்த்தால், மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் மின்னல் எப்படி பிரகாசிக்குமோ அது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். எப்படி வருகிறாராம்? கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் ஒரு மின்னலை போல வரப்போறாராம். மின்னல் சொல்லிட்டு வருதா? இதேதான் நடக்க போகுது. ஆண்டவருடைய வருகை யாருக்கும் தெரியாது, சொல்லலாம் மாட்டார். பிதா ஒருவரை தவிர யாருக்கும் தெரியாது அவருடைய வருகை எப்ப நாள் குறிச்சிருக்கிறார், எப்ப இயேசு மறுபடி வரப்போகிறார். எப்படி வரப்போகிறார்? ஒரு மின்னலை போல வரப்போகிறார். எல்லாரும் பார்க்க எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் வரும்போது தெரியாது, எப்ப வர்றாருன்னு தெரியாது, எந்த நாள்ல வர்றாருன்னு தெரியாது. மத்தேயு புஸ்தகம் 24வது அதிகாரம் 42வது வசனத்தை வாசி. உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிற தெரியாது. அவர் எப்ப வர்றாருன்னு தெரியாதுங்க உங்களுக்கு எனக்கும். ஆனால் ஒரு நாள் வரப்போகிறார். அவர் வருவார், எப்ப வர்றாருன்னு தெரியலங்கிறதுக்காக நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடக்கூடாது. நாம் விழித்திருக்கிறவர்களா ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். இயேசு ஒரு நாள் வானத்துல மின்னலை போல கிழக்குல இருந்து மேற்கு வரைக்கும் ஒரு மின்னலை போல வருவார். அவர் வருகையிலே ஆயத்தமாயிருக்கிறவர்கள் யாரோ அவர்கள் எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் சேர்ப்பார். எந்த மனிதன் ஆயத்தமா இருக்கிறானோ அந்த மனிதன் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவான்.